Hi friends, welcome back. This is your ARUL. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா நடக்குதுங்க? ஆமாங்க, எல்லாரும் எதிர்பார்த்த சுவாரஸ்யமான அந்த தருணம் வந்துருச்சு. என்னன்னு பார்க்குறீங்களா? நம்ம மல்லிக்கு விஜய்க்கும் தாலி பிரிச்சு கோக்குற அந்த ஃபங்க்ஷன் வந்துருச்சுங்க. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, நல்லபடியாக முடிஞ்சதா இல்லையா அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயம் எல்லாமே உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி எவ்வளோ பிரச்சனை, 7:30, 8:30, 4:30, 3:30 எல்லாத்தையும் தாண்டி இப்போ 9:30க்கு வந்திருக்காங்க. அது என்னடா 9:30ன்னு கேட்குறீங்களா? எதுவுமே நடக்காதுன்ற நம்பிக்கையில தாங்க 9:30ங்கிறேன். ஸோ இப்படி போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தாலி பிரிச்சு கோக்குற அந்த ஃபங்க்ஷனை நம்ம பெரியம்மா எப்படி வெற்றிகரமாக நடத்தி முடிச்சாங்க, இதில் என்னென்ன சிக்கல் வந்துச்சு, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க இதை செஞ்சு முடிக்க அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க, என்ன நடக்குதுன்னா இதை பற்றி நம்மளோட மல்லி எல்லாம் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ஒட்டு கேட்ட நம்ம ரஞ்சிதா, என்னை தாண்டி நீ தொடுடி செய்டி பார்க்கலாம் அந்த மாதிரி சீனை போட நம்ம பெரியம்மா கால் மேலே கால் போட்டு டீ கப்பை கையில் வச்சு குடிச்சிக்கினேன். டீயா காப்பியான்னு தெரியலங்க, ரெண்டுமே கலராக தான் இருந்துச்சு, என்னன்னு புரியல. என்ன பண்ணுறாங்கன்னா அதை பச்சிக்கிட்டு நான் நடத்துவேன், நடத்தி காட்டுறேன், உன்னால முடிஞ்சா தடுத்து பாருடி. என்ன டியா? ஆமாண்டி அப்படின்னு சொல்றாங்க. மக்களே, நான் சொல்லலை டின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா நம்ம ராஜேஸ்வரியை பார்த்து சொல்றாங்க. நான்லாம் டின்னு சொல்ல மாட்டேன், பேசிக்கலி I am very decent, ஓகேங்களா? ஸோ நான் அப்படி சொல்ல மாட்டேன். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. அதுக்கப்புறம் விஜய் கிட்டலாம் பேச, விஜய் இது ஒன்று தான் இப்போ கேடு, இருக்கிற பிரச்சனை பத்தாது இப்போ புதுசாக ஒரு பிரச்சனையை கொண்டு வரீங்களா, ஏன் என் உயிரை வாங்குறதுலே இருக்கிறீங்க, உனக்கும் பெரிய மலகார் வேலை விட்டே இல்லையா, போலீஸை கூப்பிட்டு வந்து மிரட்டி எல்லாம் பண்ணீங்க, இப்போ இந்த மாதிரி பண்றீங்க, இப்படி தேவையில்லாத பிரச்சனையை தலையில கொண்டு வந்து நிப்பாட்டுறதே உங்களுக்கு வேலையான்னு சொல்ல, இதெல்லாம் ஒரு பக்கம் பொருட்படுத்தாம பெரியம்மா அடுத்த அடுத்த பிளான், மாஸ்டர் பிளான், எல்லா பிளானையும் போட்டு அதுக்கப்புறம் சிவில் பிளான், எலக்ட்ரிக்கல் பிளான் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அதில் வந்து ஒரு கரவை கரைச்சி எடுத்து இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடந்து முடிய போதுங்க நம்மளோட தாலி பிரிச்சு கோக்கிற ஃபங்க்ஷன். ஏன் எப்படிரா ராஜேஸ்வரி இருக்கும்போது எப்படி இந்த வில்லங்கெல்லாம் தப்பிச்சுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இத்தனை நம்ம பெரியம்மா இங்கே இல்லை, அதனால தான் ராஜேஸ்வரியோட ஓட்டமும் ரஞ்சிதாவோட ஆட்டமும் அதிகமாக இருந்துச்சு. பட் இனிமே பெரியம்மா is here, so wise care அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் போட்டிருக்கு. இந்த பையன் கோவத்தில் நேரம் போய் கீழே குதிக்க மாட்டான், அவன் சும்மா சுற்றிட்டு இருக்கான். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. இனி என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா அதை தாங்க சொல்ல போகிறேன். சரி வாங்க, இப்படிலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் தாங்க நம்ம மல்லி, ஏன் நான் இங்கே வந்தேன், எதுக்காக இவரை மீட் பண்ணேன், எதுக்காக இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன், என் வாழ்க்கையே அப்படி போகுது அப்படிலாம் யோசிச்சு கடைசியில் நான் ஏன் பிறந்தேன், எதுக்கு பிறந்திருக்கணுன்ற அளவுக்கு ஓரளவுக்கு டிப்ரெஷன் உள்ளே போயிடுறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கே மனசு கொஞ்சம் ஹர்ட் ஆகிடுதுங்க. ஓ my God, Mallika அந்த நிலமை, ஐயோ மல்லி அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் போகுது. இந்த டைலாக் கிட்டே முன்னாடி தொட்டப்பக்கட்டில் அடிப்பா, ஸோ அதனால் அந்த மாதிரி போக மாட்டேன். ஐயோ மல்லி அதான் நிப்பாட்டிப்போம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. அன்னத்தில் அன்னம் செவித்தல்லம் இன்னத்தை இம்மத்தை கத்கா அப்படின்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க தெரியுமா? என்னடா ஒன்றுமே விளங்கலன்றீங்களா? ஆமாங்க, ஏதோ சொல்ல வந்து நானும் ஏதோ உழைட்டுன்னு தெரியுது. சரி அதை விடுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. இதை தான் நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஒழுக்கம் ரொம்ப முக்கியங்க. ஆனால் ராஜேஸ்வரி கிட்ட இருக்குது. அவங்க வில்லியில் கரெக்டாக கிளியராக தெளிவாக ஒழுக்கமாக வில்லி கரெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள என்னால் எந்த குறையும் சொல்ல முடியாது. ரஞ்சிதா அது ஒரு எப்படி சொல்கிறதுனா, தயிர் சாதம் மெயின் டிஷ்ஷுங்க, அதுக்கு ஊறுகாய் சைட் டிஷ்ஷுங்க, அதுக்கு நடுவில் இந்த என்னடா அது பேர் இதாங்க, இந்த மிளகாய் கூட மோர் மிளகா அந்த மாதிரி ஏதோ சொல்லி ஒரு சைட் டிஷ் மாதிரி செஞ்சு வைப்பாங்களே, அந்த மாதிரி லைட்டாக தொட்டு அப்படி அந்த மாதிரி ஊறுகாய் தாங்க நம்மளோட ரஞ்சிதா. இதுக்கு நடுவில் நான் மாட்டிட்டு முழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்காக நான் இனிமேல் ரஞ்சிதாவை பற்றி அதிகமாக பேச விரும்பலைங்க. ஏன்னா ரஞ்சிதா க்யூட்டாக அழகாக இருக்கிறதுனால அவங்க வில்லிக்கு செட் ஆக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த சீரியலில் மேபி அவங்களும் மெயின் ஆக்டராக வருவாங்க. ஸோ அடுத்த சீரியல் அவங்க எந்த சீரியல் வரான்னு பார்த்துட்டு சொல்கிறேன். அது வரையும் என்னோட channel subscribe, like and share பண்ணுங்க. இனி மல்லி சீரியல் என்ன நடக்க போகுது, தாலி பிரிச்சு கோக்க போகிற அந்த ஃபங்க்ஷன் எப்படி நடக்க போகுதுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். You bye.